ஷாக் அடிக்குதா? அம்மா பாத்துமா, அவங்க ஏதாவது தண்ணி ஏதாவது கொடுங்க. அம்மா பத பதட்டப்படாதீங்கம்மா, பதட்டப்படாதீங்க. வாங்க அண்ணா, முடிஞ்ச அந்த லைட் ஆஃப் பண்ண சொல்லுங்க. அடுத்து அடிக்குது போல இருக்கு. அடுத்து அடி அடுத்து அடிக்குதா? சரி, அங்க அங்க இருக்கிறவங்களுக்கு தண்ணி கொடுங்க. கொஞ்சம் பதட்டப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. தண்ணி குடிங்க. இளைஞரணி தம்பிமார்கள், கழக நிர்வாகிகள், அங்க அங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் கொஞ்சம் தண்ணி கொடுங்க. கோவிட் இரண்டாவது பெருந்தொற்று, இரண்டாவது அலை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மறந்துடாதீங்க. யாரும் பிரதமர் modi வந்து உங்களை பார்த்தாரா? ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? ஏதாவது நிவாரண தொகை கொடுத்தாரா? என்ன பண்ணாரு? ஒரு நாள் டிவி அவன் நீ திட்டிட்டு போயிடுவாம்மா, அப்புறம் போலீஸ் என் மேல கேஸ் போட்டுருவான். கெட்ட வார்த்தைலாம் திட்ட வேணாம், கெட்ட வார்த்தை திட்ட வேணாம். இல்ல அதுக்கு நான் செல்ல பேர்லாம் வச்சிருக்கேன். இது அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தையில திட்ட வேணாம். என்னதான் இருந்தாலும் அவர் பாரத ஒன்றிய பிரதமர், சரியா? அவர் ஏதாவது செஞ்சாரா? கோவிட் காலத்துல மக்களுக்கு உருப்படியா ஏதாவது செஞ்சாரா? ஒன்னே வடை சுட்டாரா? அதாவது மற்ற தலைவர்கள்லாம் பொய் சொல்லுறவங்க எல்லாம் வடை சுடுவாங்க, நம்மகிட்ட கொடுப்பாங்க. ஒன்றிய பிரதமர் modi இருக்காருல்ல, அவர் சுட்ட வடை அவரே சாப்பிட்டுருவாரு, நம்மகிட்ட கூட கொடுக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு பயங்கரமான கில்லாடி திரு ஒன்றிய பிரதமர் modi அவர்கள். என்ன பண்ணாரு? திடீர்னு ஒரு நாள் தொலைக்காட்சியில தோன்றி என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, எல்லாரும் வீட்டை பூட்டிக்கோங்க, யாரும் யாரையும் பார்க்காதீங்க, வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா தடியடி நடத்துவோம், கைது செய்வோம் சொன்னாரா இல்லையாமா? எல்லாத்தையும் இழுத்து மூடுங்க, ஆறு மாசம் கடை வீட்டை விட்டு வெளில வராதீங்க, வீட்டை விட்டு வெளில வந்தா வீட்டுக்கு வெளில சீல் அடி சீல் அடிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? ஊசி கொடுக்கல, மருத்துவ விழிப்புணர்வு வரல, கொடுக்கல. ஆனா என்ன பண்ணாரு? ஒரு நாள் திடீர்னு வந்து என்ன பண்ணாருன்னா, எல்லாரும் எல்லாரும் நைஸா எல்லாரும் எல்லாரும் திருட்டுத்தனமா வெளியில வாங்க, எல்லாரும் கையில விளக்கு பிடிச்சுக்கோங்க சொன்னாரா இல்லையாம்மா? எல்லாரும் விளக்கு பிடிச்சுக்கோங்க, கையில ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, அந்த தட்டுல சத்தத்தை எழுப்புங்க, அந்த சத்தத்தை கேட்டு கோவிட் வைரஸ் பயந்து ஓடி போயிடும் சொன்னாரா இல்லையாரம்மா? சரி, இப்ப நான் நான் ஒண்ணு கேட்கறேன், உண்மையை சொல்லுங்க, எத்தனை பேர் பண்ணீங்க? பரவாயில்ல சொல்லுங்க. யாருமே பண்ணலையா? பயத்திலேயாவது பண்ணிருப்பீங்கல்ல.
அப்ப நீங்க யாரும் விளக்கு பிடிக்கல, அப்ப நீங்க யாரும் சத்தம் எழுப்பவே இல்லை. சரி, நான் நம் சரி நான் நம்பிட்டேன். இதுதான் ஒன்றிய பிரதமர் modi அவர்கள் கோவிடுக்கு நமக்கு செஞ்ச ஒரே வேலை. ஆனா நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று என்ன தெரியுமா பண்ணாரு? அப்போ மறைந்த நகைச்சுவை நடிகர் திரு விவேக் இருக்காருல்ல, அவர் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு கோவிட் ஊசி போட்டுக்கிட்டார். போட்டுட்டு ரெண்டாவது நாள் இறந்துட்டார். அப்போ எல்லாம் ஒரே வதந்தி புரளியை கிளப்பி விட்டாங்க, விவேக் அவர்கள் கோவிட் ஊசி போட்டதுனாலதான் இறந்துட்டார் அப்படின்னு. ஆனா அது உண்மை கிடையாது. அவருக்கு வேற வேற சில மருத்துவ பிரச்சனைகள் இருந்துச்சு, அதனால இறந்துட்டார். ஆனா நம்முடைய ஷாக் அடிக்குதா? அம்மா பாத்துமா, அவங்க ஏதாவது தண்ணி ஏதாவது கொடுங்க. அம்மா பத பதட்டப்படாதீங்கம்மா, பதட்டப்படாதீங்க, வாங்க. அண்ணா முடிஞ்ச லைட் ஆஃப் பண்ண சொல்லுங்க. அடுத்து அடிக்குது போல இருக்கு. அடுத்து அடி அடுத்து அடிக்குதா? சரி, அங்க அங்க இருக்கிறவங்களுக்கு தண்ணி கொடுங்க. கொஞ்சம் பதட்டப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, தண்ணி குடிங்க. இளைஞரணி தம்பிமார்கள், கழக நிர்வாகிகள், அங்க அங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் கொஞ்சம் தண்ணி கொடுங்க. அதை ஆஃப் பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ணிடுங்க. ஆ ஆ ஆனா நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சராகி என்ன பண்ணாரு? கோவிட்ல இருந்து வெளில வரணும்னா ஒரே வழி மருத்துவ விழிப்புணர்வு ஏற்படுத்தி அனைவரும் ஊசி போட்டுக்கணும் அப்படின்னு அவரே போய் முத ஊசியை போட்டுக்கிட்டு, அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர்ல போய் பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய மருத்துவமனையில இந்த கோவிட் நோயாளிகள் இருக்காங்கல்ல, அவங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில போய் ஆய்வு செஞ்ச ஒரே தைரியமான முதலமைச்சர் யாருன்னா நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தான். அவருக்கு அந்த பெருமைன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னொரு பெருமை இருக்கு. என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே முத முத அதிகமான கோவிட் ஊசியை போட்டு அந்த மருத்துவ விழிப்புணர்வு ஏற்படுத்தி கோவிட்ல இருந்து வெளியில வரணும்னா ஊசி போட்டா மட்டும்தான் ஒரே வழின்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான். அந்த பெருமை உங்களுக்கு தான் சேரும். அப்ப கடும் நிதி நெருக்கடி. எல்லாம் என்ன சொன்னாங்க? எந்த திட்டத்தை நம்ம நிறைய தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தோம், திமுக ஆட்சி வந்துருச்சு, ஆனா எந்த தேர்தல் வாக்குறுதியும் இவங்களால நிறைவேற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சராகி முதல் கையெழுத்து ஐந்து கையெழுத்து போட்டாரு. அதுல முதல் கையெழுத்து என்ன கையெழுத்துமா போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? உபயோகப்படுத்துறீங்களா இல்லையாமா? அதாவது ஒரு திட்டத்தை ஆண்கள் மகளிர் கிட்ட தான் கத்துக்கணும்.
எல்லா விஷயத்தையும் கத்துக்கணும். ஆனா ஒரு திட்டத்தை எப்படி பயன்படுத்தணும்னு மகளிர்கிட்ட தான் கத்துக்கணும். நான் ஏன் சொல்றேன்னா, நான் இதை நகைச்சுவைக்காக சொல்லலாமா, இதை கிண்டலுக்காக சொல்லல. ஏன் சொல்றேன்னா, இந்த மூணு வருஷத்துல மட்டும் இந்த மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் இருக்குல்ல, பிங்க் பஸ், இதுல மகளிர் எத்தனை முறை தெரியுமா பயணம் பண்ணிருக்கீங்க? நானூத்தி அறுபது கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. எவ்வளவு? நானூத்தி அறுபது கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. அதுதான் அந்த திராவிட மாடல் அரசுடைய வெற்றி, முதலமைச்சருடைய வெற்றி, மகளிருக்கான வெற்றி. ஒரு திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்துறது பெரிய விஷயம் இல்ல, அதை எத்தனை பேர் அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. இப்போ எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் பஸ் தான் ஓடுது. இது பிங்க் பஸ் கூட சொல்றது இல்ல. மகளிர் எல்லாம் இப்ப செல்லமா தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் போகுது பாரு, ஸ்டாலின் பஸ் போகுது பாருன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் ஆயிடுச்சு. அதன் பிறகு இன்னொரு திட்டம், புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். இங்க இத்தனை மகளிர் வந்திருக்கு, ஆண்களுக்கு நிகரா மகளிர் வந்திருக்கீங்க. ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிமா பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது. வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது. வீட்டு வாசல் நீங்க தாண்ட முடியாது. உங்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது. படிப்பதற்கு உரிமை கிடையாது. ஆண்களோட உங்க கணவனை தவிர உங்க ஆண்கள் யாரோட பேசுறதுக்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்ல சொல்லட்டுமா, நீங்க மேலாடை போட்டிருக்கீங்கல்ல, நீங்க மேலாடை போடுவதற்கு தடை செய்யப்பட்டிருந்தது, அந்த உரிமை உங்களுக்கு கிடையாது. ஆனா தன்னுடைய தொண்ணூத்தி ஏழாவது வயசு வரைக்கும், சாகர வரைக்கும் பெண்களுக்காக விடுதலை போராட்டத்துக்காக ஈடுபட்டவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். இதெல்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்கள், சாதனைகள், வாக்குறுதிகள், இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷமா இந்தியாவை ஆண்டுட்டு இருக்கார். ஏதாவது பண்ணியிருக்காரா? ஏதாவது வந்து பார்த்தாரா? எதுக்காவது வந்தாரா? இப்ப வராரு. இப்ப கடைசியா ஒரு இருபது நாளா இங்கேயே தான் சுத்திட்டு இருக்காரு, தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்காரு. நான் அவருக்கு சவால் வர்றேன், நீங்க அடுத்த பதினெட்டு நாள் தமிழ்நாட்டிலே வந்து தங்கினாலும் உங்களால தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட உங்களால டெபாசிட் கூட வாங்க முடியாது. ஏன்னா எங்க தமிழ்நாட்டு மக்கள் சுயமரியாதை மிக்கவர்கள். மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்போம், மரியாதை கொடுக்கலன்னா ஓங்கி மிதிப்போம். எதுக்காவது வந்தாரம்மா? கஜா புயல் அடிச்சு வந்தாரம்மா? நீட் தேர்வுல அரியலூர் மாவட்டம் அனிதால ஆரம்பிச்சு சென்னை சேர்ந்த ஜெகதீசன், சென்ற வருஷம் சென்னை சேர்ந்த ஜெகதீசன் ஒரு பையன் இறந்தான். நீட் தேர்வு வேணான்னு இறந்துட்டான். இறந்து அவங்க அடுத்த நாள் அவங்க அப்பாவும் இறந்துட்டாரு. திரு செல்வசேகர், என் பையன் இறந்துட்டான், டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், அவன் மருத்துவ கனவு பறி போயிடுச்சு, என்னால பொறுத்துக்க முடியலன்னு அப்பாவும் பையனும் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஒரு குடும்பத்தையே இறந்திருக்கோம் நீட் தேர்வுக்கு. அந்த இருபத்தி ரெண்டு குடும்பத்துக்கும் போய் ஆறுதல் சொன்ன ஒரே ஆள் நான் தான். modi வந்தாரா?
நரேந்திர modi வந்தாரா? நீட் தேர்வை யார் கொண்டு வந்தா? இந்த இருபத்தி ரெண்டு பேர் தற்கொலை பண்ணிட்டாங்களே, இது தற்கொலையா? செஞ்சது யாரு? திரு modi அவர்களும் திரு பாதம் தாங்கி பழனிசாமி சேர்ந்து பண்ணதுதான் இந்த கொலைகள். இதற்கு நாம தண்டனை கொடுக்கணுமா வேணாமா? அதாவதுமா திரு edappadipalanisamy அவர்கள், இப்போ நான் ஏன் அவரை பாதம் தாங்கி பழனிசாமின்னு கூப்பிடுறேன்னு உங்களுக்கே தெரியும். ஆ இதாம்மா, இதா யாருன்னு தெரியுதாம்மா? இது யாருன்னு தெரியுதா? யாரு? பாதம் தாங்கி பழனிசாமி என்ன பண்ணிட்டு இருக்காரு? கீழே என்ன பண்ணிட்டு இருக்காரு? சில்லற சில்லற தேடிட்டு இருக்காரு. அதாவதுமா, இப்படி முதலமைச்சராகி தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியால இல்ல, உலகத்திலேயே இப்படி ஒரு வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாத முதலமைச்சர், இப்படிதான் நான் முதலமைச்சர் ஆனேன்னு சொல்லி ஒத்துக்கிட்ட ஒரே முதலமைச்சர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு ரெண்டு நாள் பிரச்சார கூட்டத்துல? இதுல என்ன தப்பு இருக்கு? ஆமா, நான் தமிழ்ந்து தமிழ்ந்து போய் தான் அப்புறம் முதலமைச்சரானேன். எனக்கு அவங்க தெரிஞ்சவங்க, மூணாவது மனுஷி, நான் அவங்க காலை பிடிச்சி தான் முதலமைச்சரானேன். இப்படி சொல்றதுக்கு உங்க கொஞ்சம் கூட வெக்கம் வேணாம்? நீங்கெல்லாம் ஒரு தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சரா? இது தமிழ்நாட்டுக்கு வந்த சாபக்கேடு. தமிழ்நாட்டுக்கு நேர்ந்த ஒரு மிகப்பெரிய அவமானம் தான் சென்ற நாலு வருஷ அதிமுக ஆட்சி. அதுல தவக்கல எவ்வளவு செல்ல பெருமா வைப்பீங்க ஒரு மனுஷனுக்கு. அதே மாதிரி திரு modi அவர்கள் பிக்ஜாம் புயல் அடிச்சுது சென்ற டிசம்பர் மாசம் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி சென்னையில எவ்வளவு பெரிய மழை பெஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாருமே பாதிக்கப்பட்டோம். அனைத்து எல்லார் வீட்லயும் மழை தண்ணி நின்னுச்சு, என் வீட்டிலும் முட்டி அளவுக்கு தண்ணி நின்னுச்சு. இருந்தாலும் தெருவுல வந்து மக்கள் பணி ஆட்டினோம். ஒவ்வொரு இடத்துலயும் மழை மழை நீர் வடிகால் மழை வடிகிற வரைக்கும் அனைவருமே தெருவில் நின்னோம், தைரியமா நின்னோம். ஏன்? மக்களோட மக்கள், எதுவா இருந்தாலும் மக்களோட மக்கள் மக்கள் நிக்கிறதா திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய கூட்டணி கட்சிகளும். அதனாலதான் நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி கிட்டத்தட்ட ஐந்து தேர்தலா தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வருது. மக்கள் நம்ம கூட்டணியை வரவேற்கிறாங்க. பிக்ஜாம் புயலுக்கு வந்தாரா? முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடுமா. சென்னை மட்டும் இல்ல, சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம், அதே மாதிரி தென் மாவட்ட தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி. அங்க போய் நான் தூத்துக்குடி திருநெல்வேலியில பத்து நாள் தங்கியிருந்தேன். அனைத்து பாலங்கள் அடிச்சுட்டு போயிடுச்சு, வீடுகள் அடிச்சுட்டு போயிடுச்சு, பயிர்கள் போயிடுச்சு, ஆடு மாடுகள் போயிடுச்சு, வீடுகள். இப்ப தலைவர் அவர்கள் பாதிக்கப்பட்ட சென்னையிலையும் சரி, தூத்துக்குடி, திருநெல்வேலியும் சரி, பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பத்திற்கும் இழப்பீடாக ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கம்மா. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்க சென்னையில டிசம்பர் மாசம் மட்டும் வெள்ள பாதிப்புக்கு ஆறாயிரம் ரூபாய், கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், பொங்கலுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு ஆயிரம் ரூபாய். இப்படி ஒரே மாசத்துல ஜனவரி மாசம் மட்டும் சென்னை மக்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்த ஒரே ஆட்சி நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய தலைவருடைய ஆட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தாருமா சென்னைக்கு. சென்னைக்கு வரல, மதுரைக்கு வந்தாரு. யாரு? யா modi அவர்களுக்கு இப்ப நான் ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன். ஆமா, இனிமே நீங்க யாருமே அவர் பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. கெட்ட பேர், கெட்ட வார்த்தை எல்லாம் பேசாதீங்க. கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, சரியா? அவருக்கு நான் ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன். என்ன தெரியுமா? இனிமே நீங்க எல்லாருமே அவரை அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடணும். மிஸ்டர் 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 இருபத்தி ஒன்பது பைசா மிஸ்டர், சத்தமா சொல்லுங்க மிஸ்டர். இனிமே நீங்க யார் அவர் பேரை சொன்னாலும் என்ன சொல்லணும்? மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா. அதுக்கு ஏன்னு நான் ஒரு காரணம் சொல்றேன். நம்ம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டணும்னா அவங்க ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் இருபத்தொன்பது பைசா. ஆனா பாஜக ஆளுகின்ற மற்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்குறாங்க, நம்ம பணத்தை கொடுக்குறாங்க. நம்ம இழப்பீடு கேட்டோமே, முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டோமே, தலைவர் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அது கேட்டோம், ஒன்றிய அரசு கிட்ட கேட்டோம். ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, அமைச்சர் உள்துறை அமைச்சர் வந்தார். தலைவர் அவர்கள் தார்மீக அடிப்படையில உரிமையில முதலமைச்சரா நிதி கொடுங்க, மக்களுக்கு நான் கொடுக்கணும்னு கேட்டாரு. இது வரைக்கும் ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு கிட்ட இருந்து கொடுக்கலாமா?